ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் சாரி. ஏன்னா இந்த 100 day 100 video challenge வந்து ஸ்டார்ட் பண்ணி நான் வந்து கண்டினியூவாக வீடியோ போடவே இல்லை. நான் ஒரு எய்மில் ஸ்டார்ட் பண்ணேன், டெலிவரிக்குள்ளே வந்துட்டு 100 டேஸ் இருக்குது, அதில் நம்ம கண்டினியூவாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பட் என்னால் முடியல. ஸோ இந்த 50 டேஸோடு வந்து முடிச்சுக்கிறேன். இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சண்டே பாப்பா ஸ்கூலில் வந்துட்டு ஆனுவல் டே. இந்த சென்டரில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்ம மேடம். டான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அழைக்கிற அழைக்கிற சாங் தான் வந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க. சண்டே வந்து ஆனுவல் டேனால மண்டே லீவ் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் டியூஸ்டே ஸ்கூல் போனால், அப்புறம் வெனஸ்டே ஸ்கூல் கிளம்பி விட்டு நாங்களும் ஹாஸ்பிட்டல் போனோம். நேற்று தாங்க ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்கன்னா மண்டே வந்து அட்மிட் ஆக சொல்லியிருக்காங்க. அப்புறம் நேற்று நைட்டு maha Shivaratri இல்லைங்களா, அதுக்கு எங்கள் ஹவுஸ் ஓனர் வீட்டில் சிவன் வழிபாடு பண்ணாங்க. சிவன் வச்சு அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அதுக்கு பூஜைலாம் பண்ணாங்க, 108 மந்திரம்லாம் சொல்லி. ஸோ அதுலேயே கலந்துக்கிட்டவங்க. அண்ட் நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, அது என்னென்னு நாளைக்கு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.